இந்த கரும்புலியை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு பிக்கஸ்ட் ரைடு போக போகிறோம். சின்ன வயசு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சின்ன வயசுல நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா, சேஃபாக தான் போகிறேன். நம்ம ஹெல்மெட்டு, நம்மளுடைய கரும்புலி கட்டி மாட்டினதுக்கு அப்புறம் இப்போ தான் மேல் டாப் பாக்ஸை கழட்டியிருக்கேன். இது வரைக்கும் டாப் பாக்ஸ் கழட்டுறது இல்லை. கரும்புலி திருநெல்வேலி நோக்கி போமா.
நாட்டு கொக்குகளும் இருக்குது, காரைகளும் இருக்குது, காடைகளும் இருக்குது, நாரைகளும் இருக்குது. என்ன மாதிரி நாரை பயலுகளும் இருக்காங்க. என்ன நீங்கள்லாம் எப்படி கரும்பு தம்பிகளோ அது மாதிரி அங்கே பொங்கலுக்கு மேக்சிமம் கிழங்கு இருக்கும், பனங்கிழங்கு. காரை வர விட்டுட்டு இவங்க சைடில் உட்காந்துருக்காங்க. இது மெயின் ரோடு இத்தனைக்கும். ஒரு மனிதனுக்கு மன அழுத்தத்தை தீர்த்துக்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய டேப்லெட்ஸ் அவனுடைய பைக் தான்.
நல்லா சம்பாதிச்சு கொஞ்சம் ரிட்டையர் ஆன நேரத்தில் நீங்கள் கிராமத்தையா தேடி வரணும், ஊரைத்தான் தேடி வரணும்.
அவள் என்ன பண்ணிட்டு இருக்காவ பத்திலா, பொறுமையா பின்னாடி போகாம ஓவர்டேக் பண்ணிட்டு இருக்காப்ல.
Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. Karumpuli காதல், கரும்புலியோட காதலன் நான் தான், வேற யாரும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வண்டியை ஒன்றுமே இல்லாமல் இருக்கு பார்த்தீங்களா, பெட்டி கிட்டி எதுவுமே. என்ன பண்ண போறோம்னா ஒரு ஜாமான் வாங்க போகிறோம் பார்த்துக்கிடுங்க. திருநெல்வேலிக்கு போய் வாங்கினா தான் நமக்கு, நான் சொன்னல எங்கள் ஊரில் எந்த ஜாமானும் இருக்காது, நான் இப்போ ஜாமான் வாங்கினாலே திருநெல்வேலி தான் போகணும் அப்படின்ட்டு. அதனால் கரும்புலியாக பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எந்த ஒரு வேலையும் கிடையாது. தலைவன் வேற லெவல் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பாயிறதுக்கு தயாராக இருக்கா. அப்படி இந்த கரும்புலியை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு பிக்கஸ்ட் ரைடு போக போகிறோம். ரொம்ப நாள், ரொம்ப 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 நாள் ஆசை. என்னோட ட்ரீம் டெஸ்டினேஷனில் அது ஒன்று. எல்லாருக்கும் லடாக் தானே இருக்கும், அது நம்ம முடிச்சாச்சுன்னு வைங்களேன். ஒரு வாட்டி இல்லை, ஒரு ரெண்டு வாட்டி இல்லை, மூணு தடவை போயிட்டு லடாக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியாச்சு. ஸோ இப்போது என்னுடைய பழைய கா என்னமோ சொல்லுவாங்கள்ல, சின்ன வயசு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி சின்ன வயசுல நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம்தான் பார்த்தீங்கன்னா, எந்த ஊருன்னு நீங்கள் கெஸ் பண்ணி யார் முதல்ல கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு சோப்பு இல்லை இல்லை ஒரு பீப்பா ஏதோ ஒன்று வாங்கி தரேன். சரியா? என்னத்தையாவது ஒன்று வாங்கி உங்களுக்கு அனுப்பி விட்றேன். யார் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு கெஸ் பண்ணி நம்ம வந்து எங்கே போக போகிறோம், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவே எல்லாருக்கும் அது தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போகாத இடம் போகாத இடம் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் ஒரு இடம் இருக்குது. அந்த ஊருக்கு அந்த ஸ்டேட்டுக்கு தான் நான் போகணும் அப்படின்ட்டு ஒரு பிளானை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சில அப்டேட் பண்ணிட்டு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கரும்புலியை அப்டேட் பண்ணலான்னு பார்த்தேன். இது இல்லை, என்னது டப்புள் ஏது பையா, டப்புள் ஏது. அதனால் கரும்புலி அப்டேட் பண்ணல. கரும்புலியோட பாசத்தோடு தான் நம்ம போக போகிறோம். கரும்புலி இந்தியாவில் எல்லா இடத்துக்கும் சுற்றிடுச்சு. இன்னும் ஒரே ஒரு இடம், முக்கியமான இடம், உலக புகழ்பெற்ற இடம். அந்த இடத்துல போய் நம்ம கரும்புலியை இதே மாதிரி அப்படி ஜபர்தஸ்தா சாட்சி நிற்க வச்சு அதுக்கு முன்னாடி நின்று நம்ம ஒரு வீடியோ போட்டால் தான் இந்த பிறவி பயன் முடியும்.
சரி, அதுக்கு எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கா நடுவழியில் ரோ ரோட்டுக்குள்ள ஓரத்தில் அப்படின்னு சொல்லிட்டா இங்கேருந்து திருநெல்வேலி போகணும். சரி, நம்ம மக்கள்கிட்ட அப்டேட் பண்ணிட்டு போயிடுவோமே, இன்ட்ரடியூஸ் எல்லாமே கொடுத்துட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷத்தில் மொதல் மோட்டோ விளாகிங் வீடியோங்க. நம்ம இந்த வருஷத்தில் ஒன்றும் பெருசாக வீடியோ போடல, ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் இது மூணாவது வீடியோ. மூணாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா மோட்டோ விளாக் வீடியோ. வாங்க, அப்படியே செம்ம சூப்பரான ஒரு லொக்கேஷன். கொஞ்சம் வெயில் அடிக்கி, ரைடிங் ஜாக்கெட் எதுவும் போடலை. ஏன்னா அங்கேயும் போய் எனக்கு ஒரு வேலை இருக்குது, ஒரு மீட்டிங் ஒரு மீட்டிங்கில் ஒருத்தரை பார்க்க போகணும். ரைடிங் ஜாக்கெட்லாம் போட்டு கச்ச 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 கச்சன்னு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சேஃபாக தான் போகிறேன். நம்ம ஹெல்மெட்டு, நம்மளுடைய கரும்புலி எல்லாமே இருக்குது. கரும்புலியில் எல்லாத்தையும் கலட்டி ஜம்முன்னு வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் கழட்டியிருக்கேங்க. இந்த பெட்டி மாட்டினதுக்கப்புறம் இப்போ தான் மேல் டாப் பாக்ஸை கழட்டியிருக்கேன். இது வரைக்கும் டாப் பாக்ஸ் கழட்டுறது இல்லை, பயனியர்ஸை மட்டும் தான் கழட்டுவேன். டாப் பாக்ஸ் இது வரைக்கும் அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ டாப் பாக்ஸை கழட்டியிருக்கேன். சரியா, அப்படியே போமா? ஆ வா கரும்புலி, திருநெல்வேலி நோக்கி போமா, வாங்க போவோம்.
அது என்னவோ தெரியலங்க, நம்ம வண்டியில் வந்து ஏறின உடனே ஒரு மாதிரி இருட்டிக்கிட்டு வந்துடுது. எப்போனாலும் ஏறி கொஞ்ச நேரம் ஒன்றுமே போடாமல் வந்தோம்னா ரைடிங் ஜாக்கெட்டு அந்த ரெயின் லைனரு எதுவுமே இல்லைன்னா இருட்டிட்டு வந்துடும். இப்போ கொஞ்ச நேரமாக சரியான இருட்டு வந்துச்சு, அதால் போயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, மறுபடியும் வெயிலுக்கு வந்துட்டேன். போட்ட ரோட தோண்டிகிட்டு இருக்கானு பாருங்க பாய உள்ளைகள் எல்லாம் ஊப்ளாஸாக தான் போடுறது போல இருக்கு. ஏ என்ன பாய எடுத்துட்டு எங்கே போறியா? அப்படியே பறவைகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போ வீடு கட்டி வச்சுருப்பாங்கன்னு தெரியல. எவ்வளோ பறவைகள் இங்கே நோண்டி சுற்றிட்டு கிடக்கு. வெளிநாட்டு பறவைகளும் இருக்குது, உள்நாட்டு கொக்குகளும் இருக்குது, காரைகளும் இருக்குது, காடைகளும் இருக்குது, நாரைகளும் இருக்குது. ம் என்ன மாதிரி நாரை பயலுகளும் இருக்காங்க. என்ன செய்ய, அப்படி பைக்கை எடுத்து நம்ம ஓட்ட ஆரம்பித்தா ஒரு சந்தோஷம் வருது பாருங்க. அப்படியே ஆட்டிக்கிட்டே ஓட்டிக்கிட்டு போலாம் போல இருக்கு. அற்புதம் என்ன உரைப்பேன் இங்கே அந்த கம்பெனி பம்பு கிழுப்பேன், வாயா வாயா நானும் நீ சண்டை போடலாம் ஐயா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு வண்டியை ஓட்டலாம் முத்துடுங்க. பைக் ஓட்டினாலே நம்மளுடைய சிறுமூளை இருக்குது பார்த்தீங்களா, சிறுமூளை அப்படியே விளக்க ஆரம்பிச்சிருது. இப்போ பரப்பர பரப்பரன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் உட்காந்துருந்தோம்னா சிறுமூளை பெருமூளை எல்லாமே தூக்கம் நல்லா போர்வையை இழுத்து மூடி தூங்கிட்டு இருக்கு. சிந்தனைங்கிறது வரவே மாட்டேங்க பார்த்துடுங்க. பைக்கை எடுத்து ஓட்டு திராட்டில் திருக ஆரம்பிச்சாதான் நம்ம மனசும் மூளையும் அப்படியே ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிளுங்கிற மாதிரி ஓடிடுது. இந்த மறுபடியும் பாருங்க கூராப்பா வருது பத்திலா, அதுக்குள்ளே இதுக்கு ஏழரை எடுத்துருது. ஏம்லாம் இப்படி பண்ணுறிய? வேதி எடுத்துட்டு மனுஷனுக்கு ரெயின் கோட்லாம் கொண்டு வரலடே, ஒன்றுமே வைக்கல. பார்த்து செய்க்கப்பா பர்ண பகவான். உலக புகழ்பெற்ற இடங்க இது ஆதிச்சநல்லூர். நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முந்தின நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்க்குறதுக்கெல்லாம் அந்த பக்கம் ஆள் வருவாங்க. நல்லா கொஞ்சம் டெவலப் பண்ணாங்க கவர்மெண்ட். இப்போது ஒரு வருஷம்தாங்க ஆகுது. இந்த லைட்டு கிட்டலாம் போட்டாங்க, மறுபடியும் அது அந்த ஆளை கிடக்குது. கதவு கேட்டு இல்லாமல் அந்த லைட்டு எல்லாமே நைட்டு எரியவே மாட்டேங்குது. பாருங்க லைட் இருக்குது, அதில் இருக்க பல்பை காணும். பல்பு என்ன பண்ணாங்கன்னு தெரியல, திருடிட்டு போயிட்டாங்களோ. இருக்குது இருக்குது, மேலே தான் பல்பு இருக்குது, ஆனால் அது எரியாது. நைட்டு வந்தால் இருளோன்னு இருக்குது இந்த இடம்லாம்.
வா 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 வா, வயக்காடு வயக்காடு தான். வாழைத்தோப்பு, வயக்கு காட்டு, இது என்னது நெல் வயல், வெள்ளரிக்காய் வயல் எல்லாமே இருக்கும். இப்போ கிழங்கு வர ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஊரில் பனங்கிழங்கு வர ஆரம்பிச்சிட்டு. பொங்கல் வரப்போதெல்லாம் நீங்கள்லாம் எப்படி கரும்பு திம்பிகளோ அது மாதிரி அங்கே பொங்கலுக்கு மேக்ஸிமம் மேக்ஸிமம் இல்லை எல்லா வீட்லேயுமே க இது இருக்கும், கிழங்கு இருக்கும், பனங்கிழங்கு. என்ன டேஸ்ட்டு தெரியுமா? இங்கே பாருங்க, இவங்க பண்ணுற பெரிய தப்பு, காரை வர விட்டுட்டு இவங்க சைடில் உட்காந்துருக்காங்க. இது மெயின் ரோடு இத்தனைக்கும். ஒருத்த ஒருத்தர் ஓவர்டேக் வரும்போது தட்டுன்னு அடிச்சுட்டு போயிட்டா என்ன செய்ய? வண்டி க வண்டியை கரெக்டாக இறக்கி விட்ருக்காங்க. ஆளுங்க எல்லாமே இப்போ ரோட்டில் உட்காந்துருக்காங்க. மெயின் ரோட்டில் இப்படிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, அநியாயம் தாங்க முடியல. இதில் என்னென்னா சைலன்சரோட பீட் அப்படியே மாறி போச்சு. ஒரிஜினல் சைலன்சர் தான் இன்னும் கிடக்கு. அது பீட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்னு ஒன்று பீட்டோட மியூசிக்கே மாறி போச்சு. நல்லா இருக்குது. டொ இந்த சூப்பர் பைக்கோடைய சவுண்ட் இருக்க மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட. ஒரு வார்த்தை பேச ஒரு வருத்தம் காத்திருந்தேன்னு ஒரு பாட்டு இங்கே தாங்க ஷூட்டிங் எடுத்தாங்க. அந்த நயன்தாராக்கு ஆடுவாங்கல்ல, ஒரு கடற்கரை மண்ணு மாதிரி இருக்குமே, ஆத்தங்கரை மண், அது இந்த இதான் வல்லநாடு மலை பக்கம் இருக்குது பற்றிலாம் இங்கே தான் எடுத்தாங்க வீடியோ, சி ஷூட்டிங்கு. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்கள, யாராவது ஒருத்தராக சொன்னீங்களாடே? ஆ, நான் பாருங்கள் லீனியரில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் இப்போ டிஸ்பிளே மட்டும் தான் தெரிஞ்சிட்டு இருந்திருக்கு இவ்வளோ நேரம், ரோடு பெருசாக தெரியல. இப்போ தான் நல்லா வைடாக தெரியுது. சூப்பர் வியூவில் வச்சு எடுக்கணும். நீங்கள் யாராவது சொல்லியிருக்கலாம்ல, ஏ என்னப்பா கேமரா எப்படி இருக்குது, கேமரா மாற்றுன்னு. என்ன போங்க, நானாக கண்டுபிடிச்சேன். என்னடா கே என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி எட்டி பார்ப்போன்னா டிஸ்பிளே மட்டும் தான் தெரியுது. அட பாவிங்களா, இப்போ எப்படி இருக்குது மிஷினு? ஆ, அப்படியே ஒரு திரு திருவமாக செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி என்ஜாயபிளாக தான் ஓட்டியிருக்கேன் வண்டியை. அப்புறம் இடையில விட்டு விட்டு ஓட்டுறதுனால, அதான் விட்டுன்னா ஒரு பத்து நாள் இந்த பைக்கே எடுக்க மாட்டேன், கரும்புலேயே எடுக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஏதாவது ஒரு வேலைக்கு எடுப்பேன்னா அப்படியே மனசு ரெக்க. அன்றைக்கி ஏதாவது பெரிய டிப்ரெஷனில் இருந்தால் கூட, நமக்கு டிப்ரெஷன் வராது, அடுத்தவங்களுக்கு தான் என்னால் வரும். நான் ஒரு மன அழுத்தத்தில் இருப்பேன் என்று சொல்லாமல் கூட இந்த பைக்கை வண்டி கையில் எடுத்தவுடன் அப்படியே சீறி பாய்கிற பைக்கு மாதிரி மனசும் வந்து அப்படியே உற்சாகம் அடைஞ்சிருதுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு மனிதனுக்கு அவன் தன்னுடைய மன அழுத்தத்தை தீர்த்துக்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய டேப்லெட்ஸ் என்னவென்றால் அவனுடைய பைக் தான். சரியா சொல்கிறேன்னா? இதை ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்க பார்ப்போம். இந்த இதில் ஒரு ஹோட்டல் இருக்கும் பார்த்துடுங்க, டீ கடை. ஒரு டீ அடிச்சுட்டு போயிருவோமா? ஒரு டீ அடித்தால் தான் அடுத்த வேலை நடக்கும். இல்லைன்னா டீயை குடிக்கல, டீ குடிக்கல, டீ குடிக்கல, டீ குடிக்கலன்னு அப்படியே கிறுக்கு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும் மைண்டு. டொக்கோ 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 அருமையாக இருக்கு பாருங்க. ஃபாரின் மாதிரி ஆகிட்டு வருதுங்க எங்கள் திருநெல்வேலிலாம். அங்கே பாருங்கங்க, ஹைவே ஹைவே இல்லை, மெயின் ஒரு சாதா மெயின் ரோடு தான். ஆனால் டீ கடைலாம் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பார்த்தீங்களா? டீ இருக்காக்கா? டீ இருக்கா? கேட்டுக்கிடுவோம். அப்புறம் அந்தால என்ன
சபா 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 சபா. டீ வந்துச்சுங்க. டீ கேட்டால் ஒரு பிஸ்கட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களா? சூப்பர், நன்றி. Okay super. நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் டீ குடிக்கிறது நல்லது தானேங்க. அப்படியே வச்சுக்கிடுவோமா? நல்லா இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். இப்போ திருச்செந்தூர் டு திருநெல்வேலி ரோட்டில் நெக்ஸ்ட்டு ஃபேமிலியாக வரும்போதும் ஒரு டீயை சாப்பிட்ருவோண்ணே. ரிலாக்ஸாக ஒரு பிஸ்கெட்டை டிப் பண்ணி என்ன சூப்பர்.
குறைகளை சொன்னாங்கன்னா உத்து கவனிப்பேன். அடுத்து அப்போ தான் நான் என்னை திருத்திக்க முடியும். நிறையில சொன்னாங்கன்னா அதை கேட்டும் கேட்காமலையும் கடந்து போயிடுறது. நான் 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 வளரணும்னா நான் குறையில நான் கேட்டாகணும். என்னோட குறையில காது கொடுத்து நான் கேட்கணும். நான் அதை பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டாலே முடிஞ்சிருச்சு. எனக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிட்டாலே இப்போ அடுத்து படிக்க மாட்டோம், படிப்பு ஏறாது. ம்.
பாருங்க, இந்த மாதிரி கஃபேட்டேரியெலாம் இருந்துச்சுன்னா நமக்கு ரைடிங் வந்தாலே யூஸுங்க. நல்லா அழகாக வண்டியை பார்க்கிங் பண்ணுற இடம் இருக்குது. விட்டுட்டு நமக்கு இப்போ டீ காப்பி குடிக்கிறதுக்கு மொத்தமாக ரைடர்ஸ் எல்லாருமே வந்து அங்கே கார்டன் வேறு இருக்கா, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சிட்டி மாதிரி இடத்துல தான் இந்த மாதிரிலாம் கஃபே உண்டு. இப்போ எங்கள் ஊர்லேயே வர்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. டெவலப் ஆகிட்டு இருக்கோம் நாங்களாம், பெரிய அளவில் டெவலப் ஆகிடுவோம். சிட்டிலாம் என்னவா சிட்டி, எங்கள் ஊர்லேயே நீங்கள் வந்து வாழலாம் அப்படிங்கிற அளவுக்கு. வாங்க வாங்க, எப்படியோ எல்லாரும் சம்பாதிச்சு முடிச்சு எல்லாம் சொத்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சம்பாதிச்சு கொஞ்சம் ரிட்டையர் ஆன நேரத்தில் நீங்கள் கிராமத்தையா தேடி வரணும், ஊரைத்தான் தேடி வரணும். சிட்டிலேயே வாழ்ந்து முடிய முடியாது உங்களுக்கு. கொஞ்சமாச்சும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணுங்க. ஏன்னா உங்கள் பூர்வீக ஊருக்கு வீடு கீடு இருந்துச்சுன்னா எடுத்து கட்டுங்க. அந்தால ஒரு இடம் கூட வாங்கி வைங்க. உங்கள் ஃப்யூச்சரில் உங்கள் பிள்ளையெல்லாம் படித்து எல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி ஊருக்கு வந்து செட்டில் ஆகலாம்ல. எல்லா வசதியும் இருக்குது. சிட்டியில் என்னென்ன இருக்கோ எல்லாமே இருக்குது. அதனால இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? வந்துருங்க வந்துருங்க. என்ன
எனக்கு முன்னாடி ஒரு கார் போகுது பத்திலா, அந்த காரில் என்ன வாக்கியம் எழுதியிருக்கு தெரியுமா? பொறுமை மிக அவசியம் வாழ்க்கையிலும் வாகனத்திலும். ஆனால் அவள் என்ன பண்ணிட்டு இருக்காவ பத்திலா, பொறுமையாக பின்னாடி போகாமல் ஓவர்டேக் பண்ணிட்டு இருக்காப்புல. இன்னும் ரெண்டு மூணு வண்டி ஓவர்டேக் பண்ணிட்டாப்புல. அதனால தான் நான் ஆன் பண்ணேன். அப்போது இப்போ ஸ்பாட்லேயே ஆன் பண்ணிட்டு இருக்கா, இது ஓவர்டேக் தான் பண்ணிட்டு இருக்காப்புல. பொறுமையே இல்லை. ஆனால் எழு எழுத்து மட்டும் பெருசாக இருக்குது, பொறுமை மிக அவசியம். இந்த ரைட் சைடில் லெஃப்ட் சைட்லேயே ஏறி போகல, ரைட் சைட்லேயே தான் போயிட்டு இருக்காப்புல. ஏன்னா ஓவர்டேக் பண்ணிக்கிட்டே போகணும்ல. ஒருவேளை எழுதுனது முதலாளியாக இருக்கும், ஓட்டுறது டிரைவராக இருக்கும்ல, அதனால அப்படி தான் இருக்கும். திருநெல்வேலியில் எல்லாம் மக்கா அப்படிம்பாவ. எங்கள் ஊரில் வந்து மக்காக்கெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வேற, அப்பெல்லாம் இப்படி சொல்கிறே கிடையாது. வித்துடுங்க. திருநெல்வேலி மாநகராட்சி சீர்மிகு நகர திட்டம் உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு போட்டிருக்குல்ல. இதை ஏழை மக்கா அப்படின்னு அவங்க ஊரோட அடையாளத்தை கொஞ்சம் போட்டோம்னு இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
அவங்களுக்கு தெரியும்ல. மதுரைக்கு போனால் என்ன போடுவாங்க? இந்த ஒரு கொண்டே விடுவேன், welcome to Madurai மாநகராட்சி அப்படி தானே போடுவாங்க. அதனால அதெல்லாம் போடாதீங்க. ஊர் அடையாளம் போடுறேன்ட்டு எங்கள் ஊர் வந்தா வெட்டுவோன்னு ஊர் இருக்கும், அதுக்காக அருவாளையா போட முடியும் என்ன? எல்லாம் பாசக்கார பயிலுவ தான். நம்ம தமிழ்நாட்டு ஆளுகள் எல்லாம் பாசக்கார பயிலுவ தான். அதனால் அடையாளப்படுத்தி பிரிக்க வேண்டாம், எல்லாரும் ஒன்று தான். இது காந்தி பிறந்த மண்ணு தான். கலக்கிறாரு பாருங்க, Black colour car, Safari black edition, Boss அப்படின்னு நம்பர் வாங்கியிருக்காரு. எண்பது அஞ்சு எண்பது அஞ்சு அஞ்சா எட்டு ஜீரோ அஞ்சு அஞ்சு, இல்லைன்னா ரெண்டு போட்டால் வராதுல்ல, அஞ்சு அஞ்சு தான் வாங்கணுண்ணே. எண்பது அஞ்சு அஞ்சு வாங்கினா பாஸ்ன்னு பேர் வர வைக்கலாண்ணே. ஓகே, இதெல்லாம் ரூல்ஸை மீறுற வகையும் பண்ணக்கூடாது, பண்ணாதீங்கப்பா. நான்லாம் பண்ண மாட்டேன். காசு கொடுத்து வாங்கினா எண்பது ஐம்பத்தஞ்சுன்னு போட்டுக்கிட வேண்டியதுதானே, அதுக்கு எதுக்கே காசு கொடுத்து வாங்கணும்? நம்ம இப்போ வந்து லெஃப்ட்டு திரும்பணும். நம்ம ஷாப்பு ஒரு ஷாப்பை தேடி போய்கிட்டு இருக்கேன், மகாராஜ நகரா. நம்ம கூகுள் அக்கா காதுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்காவோ, ஏ இங்கே போ அங்கே போன்ட்டு. எல்லாரும் அக்கா அக்கான்னு ஆக்கி என்ன பண்ணிட்டானுங்க. வந்தாச்சுங்க வந்தாச்சு. மோட்டார் ரான்ச் அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். உள்ளே போய் ஜாமான் பார்ப்போம். வண்டி எங்கே பார்க் பண்ணலாம்னு தெரியலையே, இதில் விடுவோம். கடை மேலே இருக்குன்னா கீழே இருக்குன்னு நினச்சேன், பரவாயில்ல மேலே பெருசாக வச்சுருக்காங்க. போய் என்ன இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே வருவோம். கரெக்டாக எஸ்டிசி காலேஜுக்கு ஏத்தாப்புல, அதாவது சாரா டக்கர் காலேஜுக்கு ஏத்தாப்புலையா. வாங்க வாங்க. ஓகே கைஸ், எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. பொருள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் அந்த டாப் பாக்ஸ் மட்டும் பார்த்துருந்தேன். இந்த இந்த பா பார்க்குறீங்களா, இந்த டாப் பாக்ஸ் தான்.
இது கிளாஸியாக இருந்தோடனே நமக்கு மேட்டில் கேட்டேன். இந்த மாதிரி கிளாஸியாக இருந்தால் நம்ம நான் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் மொக்கையாயிடும், நல்லாவே இருக்காது. அண்ணே நல்லதாக பார்த்து தாங்களேன் அப்படின்னு உடனே அவர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டாரு. இப்போ ஆர்டர் பண்ணி நமக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே வந்துடும். ஸோ ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. மணி நாலு மணி ஆகிடுச்சி. வந்தது எப்போ ஒரு மணி கிட்டத்தட்ட பன்னெண்டே முக்காலுக்கு போல் வந்தேன். இப்போ மணி நாலு ஆயிடுச்சு. நான் விட்டு கிளம்பணும் பார்த்துடுங்க. எல்லா காலேஜ் ஸ்கூல் எல்லாம் முடித்து ரிட்டன் மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. சரியான ஷோரூமுங்க, நல்லா பெருசாக புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யாரும் வேணும்னாச்சுன்னா வந்து பாருங்கோ. மோட்டார் ரான்ச் ஏற்கனவே பத்து வருஷம் அனுபவம் உள்ளவங்க. இப்போ அப்படியே மாறி இப்போ பெருசாக ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க யாராவது. என்ன இப்போ நான் எங்கே போகணும் எப்படி போகணும்னு தெரியலையே. நாலு மணி ஆயிடுச்சு. சோறு வேறு சாப்பிடலை, பசிக்குது. எங்கிட்டாவது போய் சோ ஹோட்டலில் உட்காந்து நாலு மணிக்கு சோத்தை போடணுன்னாச்சுன்னா கடிச்சு போட மாட்டானுங்க. ஏய் நைட்டு டின்னரே ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா, நீ என்னடா இன்னும் சாப்பிடாம இருக்கேன்ட்டு என்ன பண்ணுறது தெரியலையே. இனிஜா டீ மறுபடியும் டீயே காஃபியாக அடிச்சுட்டு போயிடுவோமா? அப்படி தான் செய்யணும்னு நினைக்கேன்.
ஓகே கைஸ், அங்கேருந்து அப்படியே ஒரு டீயை மட்டும் சம்முன்னு ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஊரை தாண்டி வந்துட்டேன். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் வந்திருப்பேன். வண்டி நொறுக்கி எடுத்து போயிட்டுருக்கு. லேட் ஆகிட்டு பற்றிலாம் என் பிள்ளைகளை ஸ்கூலில் போய் கூப்பிடணும், அதுக்காக வேகமாக போயிட்டுருக்கேன். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிட்டுறேன். அப்படியே நான் கிளம்புறேன் பார்த்துக்கிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல்லைக்கான டிங் டிங்னு கிளிக் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் நம்மளுடைய டெஸ்டினேஷன் நம்ம அடுத்து போகிற ரைடை கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்லியிருந்தீங்க அப்படிங்கிறத திருப்பி ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். நானும் செக் பண்ணுறேன். நீங்கள் சப்போஸ் கரெக்டாக யாராவது சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு காத்திருக்கிறது. ஓகே, போய் பரட்டா பரட்டா வரட்டா போயிட்டு வரட்டா.